நான் இன்றைக்கி chicken fried rice செய்ய போகிறேன். ஃப்ரைட் ரைஸ்னாவே எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவோம். சிக்கன் இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸில் வந்து என்னென்னா, சிக்கனை வந்து நம்ம தனியாக வேக வச்சு அதுக்கப்புறம் அந்த சிக்கன் ஸ்டாக்கை வந்து நம்ம தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வேக வைக்க போகிற அரிசி கூட இந்த சிக்கன் ஸ்டாக் ஆட் பண்ணிவிட்டு கரெக்டாக, அதாவது என்ன பாசுமதி அரிசிக்கு வந்து என்னென்னா தண்ணி நம்ம கம்மியாக ஊற்றினாவே போதும், ஜாஸ்தி ஊற்றுனா குழஞ்சி போயிடும். நான் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்: கேரட் பீன்ஸ் ரெண்டும் சேர்ந்து நான் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன், கேப்சிகம் வந்து குடமிளகாய் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து ரெண்டு எக் எடுத்திருக்கோம். சிக்கன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கோம். இதை வந்து சிக்கன் என்ன பண்ணணும்னா நல்லா குக்கரில் வந்து ரெண்டு விசில் மூணு விசில் விட்டு அதுக்கப்புறம் உதிரி உதிரியாக எடுத்துக்கணும். சிக்கன் ஸ்டாக் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து தேவையான அளவு ஆயில் வேணும். ரெண்டு ஸ்பூன் வந்து கீ போட்டு நம்ம வந்து ரைஸை வந்து வறுத்துக்கணும். அப்போ தான் வந்து ஒட்டாமல் வர்றதுக்காக. பெப்பர் தேவையான அளவு, சால்ட் தேவையான அளவு. இப்போ வந்து நான் ரைஸ் எவ்வளோ போடணும்னு சொல்கிறேன். இதில் வந்து நம்ம நாலு டம்ளர் போட்டுக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இதை வந்து நம்ம வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து தண்ணியில் வந்து சோக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸை வந்து இந்த குக்கரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இந்த குக்கரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் சால்ட்டும் போட்டுக்கலாம். சால்ட் போட்டுட்டு நம்ம வந்து இப்போ வந்து ரெண்டு விசில் மூணு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கனை வந்து உதிரி உதிரியாக நம்ம வந்து பிச்சை எடுத்து தனியாக வச்சுக்கணும். இப்போ வந்து சிக்கன் வேகட்டும். ஒரு டூ விசில் மூணு விசில் வந்து வச்சுக்கலாம். இப்போ கீ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இப்போது அரிசி வந்து வறுத்துட்டோம்னா என்னென்னா உதிரி உதிரியாக வர்றதுக்காக இப்போ நம்ம வந்து அரிசியை வந்து வறுத்துக்கணும். தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்துட்டா அதுக்கப்புறம் வந்து நம்ம எலக்ட்ரிக் குக்கரில் ரைஸ் வேக வச்சுக்கலாம். சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ ஃபுல் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம், ஏன்னா தண்ணி இருக்குது. கீ போட்டோன்னா ரைஸ் வந்து என்னென்னா ஸ்டிக்கியாக இல்லாமல் நல்லாயிருக்கும். வெந்ததுக்கப்புறம் உதிரி உதிரியாக வரும். அதுக்காக நம்ம கீயை போட்டு வறுத்துக்கிறோம் அரிசியை. நல்லா தண்ணி ட்ரை ஆகணும். அது வரைக்கும் அப்படியே லோ ஃப்ளேமில் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கீ வந்து பத்தலைன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் வந்து தண்ணி ஃபுல்லாக நல்லா வத்திடுச்சு. எண்ணெய் வந்து பத்தலைன்னா நம்ம எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
கீ ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஆயில் நல்லா கண்ணாடி மாதிரி தெரியுது. இப்போ வந்து நம்ம குக்கரில் மாற்றிட்டு வேக வைக்கணும். இந்த அரிசியை வந்து வேக வைக்கணும். இப்போ இந்த ரைஸை வந்து எலக்ட்ரிக் குக்கரில் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம வந்து அந்த ஸ்டா சிக்கன் ஸ்டாக் இருக்கும், அதில் அந்த தண்ணியை நம்ம ஊற்றி தான் இப்போ வந்து பாயில் பண்ணணும். அரிசி வேக வைக்க வேக வைக்கணும். இப்போ வந்து சிக்கன் வந்து நம்ம வந்து வேக வச்சது வந்து இப்போ தனியாக நம்ம எடுத்து வச்சிட்டோம். இதை வந்து இந்த சிக்கன் ஸ்டாக்கு மட்டும் நம்ம இதில் வந்து ஊற்றணும். அதாவது ஃப்ரைட் ரைஸ் வந்து நம்ம செய்கிறோம் இல்லைங்களா, அப்போ தான் வந்து இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போது நம்ம இதில் நாலு கப் ஊற்றிருக்கோம். இப்போ எவ்வளோன்னு செக் பண்ணிவிட்டு ஊற்றிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போது நாலு டம்ளர் நம்ம ஊற்றிருக்கோம். இப்போ வந்து என்னென்னா நம்ம நார்மல் வாட்டர் வந்து நம்ம ஆட் பண்ணணும். நாலு டம்ளருக்கு எட்டு டம்ளர் பதிலாக நம்ம ஆறு டம்ளர் ஊற்றினாவே போதும். ஏன்னா அரிசி வந்து புது அரிசிங்கிறதுனால நம்ம கம்மியாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். அஞ்சு, ஆறு. இப்போ இந்த தண்ணி வந்து போதும். ஆல்ரெடி வந்து சிக்கனுக்கு நம்ம சால்ட் போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ வந்து வேக வச்சிடலாம். கடாய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா எக்கு ரெண்டு எக்கு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து வறு அதாவது என்னென்னா நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். ரெண்டு எக்கையுமே போட்டுடலாம். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கீழே வந்து எண்ணெய் விட்டுட்டா தான் வந்து என்னென்னா அடி பிடிக்காமல் அப்படியே வரும். லைட்டாக சால்ட்டும் பெப்பரும் போட்டுக்கலாம். நல்லா இது வந்து உதிரி உதிரியாக வரணும். இதுவும் தேவைன்னா நீங்கள் ஓரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க, இல்லைன்னா வந்து ரொம்ப இதாயிரும், தீஞ்ச மாதிரி ஆயிரும். சிக்கனையும் நான் வந்து அதுக்குள்ளே இந்த மாதிரி உது உதுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு கடைசியாக நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
இப்போ வந்து லைட்டாக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து தோசைக்கல்லையும் நம்ம போட்டு இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து பெப்பர் தான் நல்லா கா நல்லாயிருக்கும், டேஸ்ட் கொடுக்கும். வதக்கிட்டோம். இப்போ வந்து இந்த சிக்கனையும் போட்டு நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். சிக்கனை வந்து எதுக்கு ஃப்ரை பண்ணோன்னா, சிக்கன் பாயில் பண்ணோன்னே அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். பட் இது ஃப்ரை பண்ணிட்டோன்னா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கேரட் பீன்ஸ் இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். கேரட் பீன்ஸு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து குடமிளகாயும் போட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து லைட்டாக இது பண்ணாவே போதும், வெ வெந்துடும். நல்லா வதக்கிக்கலாம். ரைஸ் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து அப்படியே நம்ம போட்டு கட்டியாக இருந்ததுன்னா நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. நல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா இதாகிற மாதிரி மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடணும். சிம்மில் வச்சு அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வேக வச்சுன்னா கலர் மாறாமல் இருக்கும், அப்படியே இருக்கும். உங்களுக்கு நல்லா க்ரீன்ஸ் அப்படியே தெரிகிற மாதிரி இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்கன்னா அடியிலலாம் தீஞ்சு போயிடும். அந்த வெஜிடபிள் வந்து இது என்ன ஃபுல் முழுசாக வேகக்கூடாது, கொஞ்சமாக வெந்தால் போதும். ஆல்ரெடி சிக்கனையும் நம்ம எக்கையும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு வந்து கடாய் வந்து நல்லா அகலமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். எக்கும் சிக்கனையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சிக்கன் fried rice வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், அவ்வளோதான். இதுக்கு வந்து சாஸ் இருந்துச்சுன்னா சாஸ் தொட்டுக்கலாம். கோபி மஞ்சூரியன், சிக்கன் மஞ்சூரியன் எது வேணாலும் வச்சுக்கலாம் சைட் டிஷ்ஷாக. ரைஸ் மட்டும் நம்ம வந்து கீ கீ இருந்தால் கூட ஓகே, நல்லா வறுத்துட்டு குக்கரில் வேக வச்சுட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றணும். அப்போ தான் வந்து ஃப்ரை fried rice வந்து இந்த மாதிரி உதிரியாக வரும். தண்ணி ஜாஸ்தி போயிடுச்சுன்னா குழஞ்சி போயிடும். அதனால் தண்ணி மட்டும் பார்த்து வைங்க.
அவ்வளோதான். இப்போ fried rice ready ஆயிடுச்சு. சால்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க, தேவைன்னா போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சிக்கன்லேயும் போட்டிருக்கிறோம், வெஜிடபிள்ஸ் எல்லாத்துலேயுமே போட்டுருக்கோம், ரைஸ்லேயும் இருக்குது. ஸோ அதனால் சால்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து குழந்தைகளுக்கு காரம் வே வேண்டாம், ஏன்னா மோஸ்ட்லி குழந்தைங்க காரம் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் பெரியவங்க வேணும்னா பெப்பர் வந்து நம்ம தனியாக கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ சிக்கன் fried rice ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
நான் சிக்கன் fried rice எப்படி பண்ணாங்கிறத பார்த்துருப்பீங்க. கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் செஞ்ச உடனே சூடாக சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.